டயாலிசிஸ் பண்ணணுன்றார். மருத்துவமனையில் இருந்துட்டு எனக்கு தொலைபேசியில் கேட்குறாரு, என்ன பண்ணுறதுன்னு. ஒன்றும் வேணாம் ஐயா, நீ உணவு ஒரு 5 நாளைக்கு காலையிலேயே மத்தியானமோ இல்லை இரவோ 3 வேளையோ 2 வேளையோ சுரக்காயை கொண்டு போய் கொடு, சுரக்காயை கூட்டு வச்சு கொண்டு போய் கொடு. 5 நாள் சாப்பிட்றாரு. 6ஆவது நாள் மருத்துவர் head of the department doctor கேட்குறாராம், உப்பு நீர்லாம் உனக்கு நார்மலுக்கு வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் 2 நாள் நீ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடலாம். அவர் கொடுத்த மருந்தில் உப்பு நீர் போயிருக்குன்னு நினைக்கிறார். இல்லை, நீங்கள் யாருமே உப்பு இருக்கிறவங்க சாப்பிட்டு பாருங்கள். அதான் சொல்லுவாங்க, 4 பேர் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு அவர் போன பிறகு இவர் கேட்பார், அவன் என்ன சொன்னான் என்னை பற்றின்னு. ஆமாம் சொன்னான், சுரக்காயில் உப்பு இல்லைன்னு போயான்னுவான். அப்போ சுரக்காய் என்ன செய்யுது? உடம்புல இருக்கிற உப்பெல்லாம் எடுத்துடும். அது சுரக்காய் அற்புதமான உணவு. கர்ப்பிணி ஸ்திரீகள் என்கிட்ட சொல்லுவாங்க, கால் வீங்கி போச்சு ஐயா, முகம் வீங்குது ஐயா.